இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம இந்த ஒரு காணொலியில இப்போது ஹிஸ்புல்லா எந்த ஒரு ரூல்ஸும் இல்லாம இஸ்ரேலை அட்டாக் பண்றதுக்கான எல்லா தயார் நிலையிலும் அவங்க இருக்கிறாங்க. மறைமுகமாக சொல்ல போனா போர் அப்படிங்கறது ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும். அப்படியான தாக்குதல்கள் போய் கொண்டிருக்கு. மறுபக்கம் அமெரிக்கா வந்து லெபனானோடு செய்யக்கூடிய போருக்கு வந்து நேரடியாக இல்லாவிட்டாலும் மறைமுகமாக சம்மதத்தை கொடுத்துட்டாங்க. அதை குறித்து பார்க்கலாம். ஹவுதிக்களுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்குதுங்கிறதை பார்க்கலாம். யுத்த காலத்துல இஸ்ரேல் இராணுவத்துல காசா பொதுமக்களை விட அதிகமாக இறந்திருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்கு. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்க போறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே, நாம எல்லாருமே காசாவை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஆனா மறுபக்கம் வெஸ்ட் பேங்க்லயும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இஸ்ரேல் ராணுவம் அத்துமீறி கொண்டு இருக்காங்க. இப்ப சமீபத்துல கூட ஐயாயிரம் ராணுவ சிப்பாய்களை வந்து அங்க களமிறக்கி இருந்தாங்க. இதுவரையும் இந்த எட்டு மாசத்துல பார்க்கும்போது ஏழ்நூறு பேரை வந்து வெஸ்ட் பேங்க்ல மட்டுமே அவர்கள் கொண்டிருக்காங்க. காசால முப்பத்தையாயிரம் பேர்னா அங்க ஒரு ஏழ்நூறு பேர் இறந்திருக்காங்க. அதே போல ஏழாயிரம் பேர்த்தை கைது செய்திருக்காங்க. அதுல வந்து ஏழ்நூறு பேர் வந்து பெண்களாக இருக்கிறாங்க. அதே போல இங்க எப்படி வந்து காசாவில வந்து கட்டமைப்பெல்லாம் சீரழித்தாங்களோ அதே மாதிரி அங்கேயும் வந்து கட்டிடங்களை இடித்து கொண்டிருக்காங்க. சில கட்டமைப்புகள் எல்லாம் சீரழித்துட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக வந்து அங்க வார் ஸ்டார்ட் ஆகல, அங்க அழிப்பு நடக்கல. இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட பகுதியில அவ்வப்போது வந்து தாக்குதல் நடந்து கொண்டிருக்கு. ஜெனின், துல்கராம், நெபுலஸ் போன்ற பகுதிகள் எல்லாம் வந்து பெரும் பாதிப்பை அங்க மக்கள் வந்து அடைந்து கொண்டிருக்காங்க. அங்கேயும் நூற்றுக்கணக்கான வீடுகள், கடைகள்லாம் வந்து சிதைக்கப்பட்டுள்ளது. அதனாலதான் அங்கேயும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா போராளிகள்லாம் வந்து களமிறங்கி பதில் தாக்குதல் செய்து கொண்டிருக்காங்க. ஆனா அதுல இப்போ ஒரு பிரச்சனை என்னன்னா போராளிகள் அங்க இறந்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப வந்து நேற்றைய தினம் வந்திருக்கக்கூடிய தகவல் படி மீண்டும் இரண்டு போராளிகள் இறந்திருக்காங்க. என்ன பிரச்சனைன்னு பார்க்கும்போது அங்க வந்து இஸ்ரேல் ராணுவம் மட்டும் சண்டை போடல, அங்க இருக்கக்கூடிய பிஏ அத்தாரிட்டி, அந்த பாலஸ்தீன் அத்தாரிட்டியுடைய போலீஸும் என்ன பண்றாங்கன்னா அந்த இஸ்ரேல் ராணுவத்துக்கு கை கொடுத்து சண்டை போடுறதுனால அங்க போராளிகளால சமாளிக்க முடியாத அளவுக்கான சூழ்நிலைகள் இருந்து கொண்டிருக்குது. போராளிகள் நேரடியாக இஸ்ரேல் ராணுவத்தோடு மோதும் போது இஸ்ரேல் ராணுவம் தோத்துதான் போறாங்க. அவர்களுக்கு அந்த இடம் பரிச்சயமானது கிடையாது. அவர்களுக்கு எந்த விஷயமே அங்க நடக்கிறத பத்தி தெரியாது. இஸ்ரேல் ராணுவம் திடீர்னு எப்படி காசாக்குள்ள நுழையிறாங்களோ அதே மாதிரிதான் வெஸ்ட் பேங்க்லயும் நுழைஞ்சு தாக்குதல் செய்யறாங்க. ஆனா அந்த பிஏ அத்தாரிட்டியுடைய போலீஸ் என்ன பண்றாங்கன்னா அவங்க அங்கேயே இருக்கக்கூடியவங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தா இந்த போராளிகளை பிடிக்கிறது கிடையாது. அவங்க எங்க ஒளிஞ்சிருக்காங்க, எங்க வராங்க, எங்க போறாங்கன்னு எல்லா உளவு விஷயத்தையும் இஸ்ரேல் ராணுவத்துக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அதனால இஸ்ரேல் ராணுவம் என்ன பண்ணிடுறாங்கன்னா போராளிகள் மீது கடும் தாக்குதலை மேற்கொண்டு இப்ப இரண்டு பேர் மீண்டும் இறந்திருக்காங்க. சொல்ல போனா வெஸ்ட் பேங்க்ல தாக்குதல் ஆரம்பிச்சதுல இருந்து அவ்வப்போது இறந்தவங்களுடைய எண்ணிக்கை வந்து கொண்டுதான் இருக்குது. அத்தனைக்கு பெரிய அளவுக்கு போரே கிடையாது, வெறும் சின்ன அளவு தான் அங்க வந்து போர் நடந்துட்டு இருக்கு, தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. போர்னு கூட சொல்லக்கூடாது, தாக்குதல் நடந்துட்டு இருக்கு. ஆனாலும் வந்து அதற்கே வந்து போராளிகள் இறக்கக்கூடிய அளவுக்கு வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இந்த பிஏ அத்தாரிட்டியுடைய வேலை இருந்துட்டு இருக்கு. அதனால வேற வழி இல்லாம அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு பக்கம் பிஏ அத்தாரிட்டியும் எதிர்த்து தாக்குதல் செய்றாங்க, இன்னொரு பக்கம் வந்து இஸ்ரேல் ராணுவத்தையும் எதிர்த்து தாக்குதல் செய்றாங்க. அது அவர்களுக்கு மிகவுமே சவாலாக இருந்து கொண்டிருக்கு. இப்படி ஒத்துமையே இல்லாம இந்த சமயத்துல கூட சொல்ல போனா முப்பத்தையாயிரம் பேர் காசால இறந்திருக்காங்க. அங்க தாக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அடுத்தது இங்க ஆரம்பிக்கிறாங்க. அங்க முடிச்சுட்டு அடுத்தது இங்கேயும் அதே நிலைமைக்கு தான் அவங்க கொண்டு வருவாங்க அதையெல்லாம் யோசிச்சு பார்க்காம பிஏ அத்தாரிட்டியிலேருந்து முழு சப்போர்ட்டையுமே இஸ்ரேல் இராணுவத்துக்கு கொடுக்குறாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு அவங்கள எதிர்த்து நம்ம ஜெயிக்க முடியாது, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இங்க இருக்கிறவங்கள அழிச்சாலும் சரி அவங்களுடைய காசுல நம்ம வந்து ஆட்சி செய்துக்கலாம்னு சொல்லி மஹமூத் அப்பாஸ் நினைச்சிட்டு இருக்காரு. அவருக்கு இப்ப என்னன்னா கருத்து கணிப்புகள்லாம் வந்து என்ன சொல்லுதுன்னா, அங்க வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மக்களே வந்து ஹமாஸ் ஆட்சி செய்வதுதான் இந்த போருக்கு பின்னாடி சிறந்ததா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் போர் நின்ற பாடில்லை, நின்னதுக்கு அப்புறம் தான் வந்து சுதந்திரம் கிடைத்து, சுதந்திரம் கிடைத்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஆட்சியை பத்தியான பேச்சலாம். இருந்தாலும் கருத்து கணிப்பு என்ன சொல்லுதுன்னா, இந்த போர் நின்னா எப்-, எப்படி நெத்தனியாவுக்கு ஆட்சி இருக்காதோ அதே மாதிரி இன்னொரு பக்கம் மஹமூத் அப்பாஸுக்கும் ஆட்சி இருக்காது அப்படிங்கக்கூடிய நிலைமை இருக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய மக்களையோ போராளிகளையோ கணக்கில் கொள்ளாம இஸ்ரேல் இராணுவத்துக்கு மஹமூத் அப்பாஸ் மறைமுகமாகவும் நேரடியாகவும் உதவி கொண்டிருக்காரு. பத்தாவதுக்கு அந்த மஹமூத் அப்பாஸ் கையில தான் என்ன பண்றாங்க, பிலடெல்பியா பகுதியை ஒப்படைக்கணும்னு சொல்லி இஸ்ரேல் வந்து கோரிக்கை வைத்து கொண்டிருக்குது எஜிப்டிட்ட. உங்களுக்கும் வேணாம், எங்களுக்கும் வேணாம், ஹமாஸுக்கும் வேணாம், பிஏ அத்தாரிட்டிட்ட கொடுத்துடலாம், அப்ப அது வந்து பாலஸ்தீனத்துடைய கண்ட்ரோல்ல தானே இருக்க போகுதுன்னு சொல்றாங்க. பிஏ அத்தாரிட்டிட்ட கொடுக்கறது ஒண்ணுதான், அதுக்கு வந்து பார்த்தா அங்க அமெரிக்காவை களமிறக்கிறது ஒண்ணுதான், ரெண்டுமே ஒரே வேலையை தான் பார்ப்பாங்க. அமெரிக்கா எப்படி இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றாங்களோ அதே மாதிரிதான் வந்து பிஏ அத்தாரிட்டி உள்ள வந்து இறக்கப்பட்டு இந்த பிலடெல்பியா ஏரியாலெல்லாம் இறக்கப்பட்டா ரஃபால தாக்குதல் செய்யறதுக்கு அவங்களே உடந்தையா இருப்பாங்க. அதுலயும் இன்னைக்கு ஒரு படி மேல போய் மக்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா, வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மக்கள் அவங்க தொடர்ந்து வந்து அல் அக்ஸாவுக்காக போராடி கொண்டே இருப்பாங்க. எப்பெல்லாம் பள்ளிவாசலுக்குள்ள விட மாட்டேன்னு சொல்லுவாங்களோ அப்பெல்லாம் அந்த மக்கள் போய் போராடுவாங்க இஸ்ரேல் ராணுவத்தில எதிர்த்து. இன்னைக்கு வந்து இன்னைக்கு அவர்களுடைய நகரங்கள்லயே என்ன பண்ணிருக்காங்கன்னா போராட்டத்தை துவங்கியிருக்காங்க. காரணம் என்னன்னா, இந்த பிஏ அத்தாரிட்டி வந்து இஸ்ரேல் ராணுவத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த தகவல் இப்ப வந்திருக்குது. பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு அந்த போராட்டம் போகுது, அதன் காரணமாக பிஏ அத்தாரிட்டி வந்து என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதையும் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கே தெரியுது அவர்களுடைய சேவை இருந்தாதான் நமக்கு வந்து சுதந்திரம் கிடைக்கும்னு சொல்லிட்டு. ஆனா அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர் பார்த்தா எவ்வளவு மோசமா இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்று தான் இதெல்லாம். அடுத்து ஹவுதிகளை பத்தி பார்த்தா ஒரு நல்ல ஒரு செய்தி வந்திருக்குன்னு தான் சொல்லணும். அவர்கள் வந்து நேத்தும் ஒரு சரக்கு கப்பலை தாக்கியிருந்தாங்க. ஆனா அந்த சரக்கு கப்பலை காப்பாத்துற கூட வந்து அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்லாம் வரல. இதுல வந்து தாக்கப்பட்ட சரக்கு கப்பல் அப்படிங்கிறது ஐரோப்பியாவை சேர்ந்ததாக இருந்திருக்கு. ஐரோப்பியோடைய போர்க்கப்பலும் அங்கதான் வந்து இருக்குது, அவங்களுடைய படைகள் இருக்கு. ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஆனா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த தாக்கப்பட்ட சரக்கு கப்பலாகட்டும் போர் கப்பல்கள் குவிக்கப்பட்ட படைகள்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்து பின்னோக்கி அவங்க வந்து அவங்க இடத்துக்கே கொண்டு போயிட்டாங்க. இப்ப அங்க வந்து பார்க்கும்போது அமெரிக்காவும் பிரிட்டானியாவும் மட்டும்தான் இருந்துட்டு இருக்குது. அதை வந்து ஹவுதிகளுடைய தலைவரே வந்து அறிவிச்சிருக்காரு. அப்ப ப்ராஸ்பர்ட்டி கார்டியன் ஒண்ணு கூட்டினாங்க. அதுல ஒவ்வொருத்தவங்களா பிரிஞ்சு போய் இப்ப ஐரோப்பிய நாடுகளும் வந்து சுத்தமா போயிருச்சு. அமெரிக்கா பிரிட்டன் மட்டும்தான் வந்து தனியா நின்றுட்டு இருக்குது. அவங்களும் வந்து பார்த்தா சரக்கு கப்பலை எல்லாம் காப்பாத்துற வழியில இல்ல, போர்க்கப்பலை காப்பாத்துறதே அங்க பெரும் சிக்கலாக தான் இருந்து கொண்டு இருக்குது. அதனால இப்ப செங்கடலே எப்படி இருக்குன்னா அமைதியா இருக்காமா, எந்த ஒரு தாக்குதலுக்கும் அவசியம் இல்லாத அளவுக்கு எல்லாரும் பின்வாங்கிட்டாங்க, யாருமே வந்து முன்னாடி வராம இருந்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல இந்த அமெரிக்கா பிரிட்டானியா மறுபடியும் தாக்குதல் செய்யறதுக்கு ஏதாவது திட்டம் போட்டுட்டு வருவாங்க.
நாங்களும் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம், அவர்களுக்கு எதிர்வினையை கொடுப்போம்னு சொல்லி ஹவுதிகள் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலை பற்றி கண்டிப்பா பார்க்கணும். நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அங்க வந்து எரிந்து கொண்டிருக்குது காடுகள்லாம்னு சொல்லிட்டு அதுல வந்து பார்த்தா முப்பத்தி ஐயாயிரம் வீடுகளே வந்து எரிஞ்சிருக்குது, ஐயாயிரம் தொழிற்சாலைகள் எரிஞ்சிருக்கு. ஐயாயிரம் தொழிற்சாலைகள்னா வந்து பெரிய எண்ணிக்கை, அதெல்லாம் அவர்களுக்கு பெரும் நஷ்டத்தை தரும். அதுலயும் வடக்கு இஸ்ரேல் தீயில சாம்பலாய் கொண்டிருக்கு. அந்த சமயத்துல அதை அணைக்கும் போகும்போதெல்லாம் வந்து அதிகமான ஏவுகணை தாக்குதல் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு கூட இருபது ஏவுகணை தாக்குதல் மீண்டும் செஞ்சிருக்காங்க. அப்படி செஞ்சு அதை அணையவே கூடாது அப்படிங்கிறதை வந்து இவங்க உறுதிப்படுத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா மவுண்ட் நஃப்தரி பகுதியும் இன்னும் ஒரு சில பகுதிகள் அதை சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகள் தொண்ணூறு சதவீதம் தீயில சாம்பல் ஆயிடுச்சுங்கிறாங்க. தொண்ணூறு சதவீதம்னா அந்த ஏரியாவே வந்து பார்த்தா முற்றிலுமாக அழிஞ்சிச்சுன்னு சொல்லணும். அதனாலதான் அங்க இருக்கக்கூடிய முப்பத்தி ஐந்து வீடுகள் வந்து தீக்கு இரையா இருக்குது, ஐந்து தொழிற்சாலைகள் எரிஞ்சு சாம்பலாயிருக்கு, நான்கு இஸ்ரேலுடைய இராணுவ தளங்கள் வந்து அழிக்கப்பட்டிருக்கிறதாக சொல்றாங்க. எல்லாமே வந்து தீ பிடிச்சி வந்து இதாயிருக்கு. இது ஹிஸ்புல்லா செய்யக்கூடிய அட்டாக்ல வந்த தீ, அந்த தீ பரவி அந்த ஏரியால இருக்கக்கூடிய இராணுவ தளம், குடியிருப்புகள், தொழிற்சாலைகள்னு சொல்லி அனைத்துமே அழிக்கப்பட்டிருக்கு. இதுல மேலும் கூடுதலாக சொல்லணும்னா முப்பது பேத்துக்கு வந்து படுகாயம் அடைந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. இரண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து லெபனானோடு இஸ்ரேல் போர் செஞ்சுச்சு. அப்ப ஏற்பட்ட சேதத்தை விட இப்ப அதிகமான சேதம் வந்து இஸ்ரேல் இராணுவத்திற்கு ஏற்பட்டிருக்கிறதாக இஸ்ரேலுடைய வல்லா ஊடகத்திலேயே இந்த அனைத்து தகவலும் இப்ப நம்ம என்ன சொன்னோமோ அத்தனையுமே அவங்க தான் சொல்றாங்க. இவ்வளவு தூரத்துக்கு தீ பரவி இருக்கு, இவ்வளோ அழிஞ்சிருக்குது, இதை வந்து பார்த்தா பழைய ரெக்கார்டை கூட முறியடிக்கிற அளவுக்கான ஒரு தாக்குதலாக இருக்குது அப்படிங்கிறதை அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அதுலயும் இஸ்ரேலுடைய ஆர்ஐட்ஸ் ஊடகம் என்ன சொல்றாங்கன்னா, கோலன் குன்றுகள் மற்றும் கலீலி இந்த இரண்டு பகுதியிலையும் பார்த்தா கடுமையான தீ வந்து ஏற்பட்டிருக்கு. அதனால அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியாம போயிட்டு இருக்கனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே நம்பிக்கையை இழந்துட்டாங்க, பாதுகாப்பை இழந்துட்டாங்க. அவங்களுக்கு இனி வந்து நம்பிக்கை இல்லை, அங்க பாதுகாப்பாக இருக்க முடியும்னு சொல்லி ரொம்ப மன அழுத்தத்துல இருக்கிறதுனால அவங்க எல்லாருமே அங்கிருந்து வெளியேறிட்டாங்க. அவர்களுடைய குடியிருப்புகள், சொத்துகள், அங்க இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் அனைத்து வாய்ப்பையும் விட்டுட்டு அவங்க இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா இஸ்ரேலுக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் அப்படிங்கிறது அந்த பகுதியில அதிகமாக இருக்கும்னு சொல்லி அந்த மக்களே நம்புறாங்க அப்படிங்கிறாங்க. இப்ப இதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும்ல, அதனால இஸ்ரேல்ல வந்து என்ன பண்ணிருக்காங்க, போர் அமைச்சரவை கூடியிருக்கு. போர் அமைச்சரவை கூடினப்ப அங்கிருந்த அந்த பெண் குறின் அந்த பயங்கரவாதி என்ன கருத்து சொல்லியிருக்காருன்னு பார்த்தா, எப்படி காசாவை நம்ம அழிச்சோமோ வீடுகள்லாம் இல்லாம அதே மாதிரி லெபனானை அழிக்கணும்னு சொல்லி அவங்க நேத்து பேசியிருக்காங்க. ஆண்மை இல்லாத கோழை இராணுவம் தான் வந்து பொதுமக்களுடைய குடியிருப்புகளை அழிக்கிறத பத்தியே யோசிப்பாங்க. இவங்க வந்து போர் அமைச்சரவைன்னு போட்டு போர்ல வந்து நம்ம என்ன செய்ய போறோம்னு பார்த்தா குழந்தைகளை கொல்ல போறோம், பெண்களை கொல்ல போறோம், வீடுகளை அழிக்க போறோம், பள்ளிக்கூடமே இல்லாம பண்ண போறோம், சோறு தண்ணி இல்லாம நம்ம வச்சிருக்க போறோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரிதான் அவங்களுடைய போர் அமைச்சரவையில எப்பவுமே பேச்சுவார்த்தையே இருக்கும். ஏன்னா அதை தவிர அவங்களுக்கு வேற எதுவுமே தெரியாது. இப்படி வந்து ஹிஸ்புல்லாவுக்கு எதிராக அதையும் அவங்க பேசியிருக்காங்க. ஆனா ஹிஸ்புல்லா வந்து பார்த்தா இப்பவே போற ஆரம்பிச்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும். சைலண்டா போரை வந்து செஞ்சுட்டு இருக்கிற அளவுக்கான தாக்குதலை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மூணு நாளா நிக்காம தாக்கி கொண்டு இருக்காங்க.
அங்க வந்து தொண்ணூறு சதவீதம்லாம் அழிக்கப்பட்டிருக்குன்னா இனிமேலா போர் ஆரம்பிக்க போறாங்க. மறைமுகமா இந்த போர் அப்படிங்கிறது அறிவிப்பே இல்லாமல் ஆரம்பிக்கப்பட்டது. தொடர்ந்து வந்து ஹிஸ்புல்லா வந்து தாக்குதல் செய்து கொண்டுதான் இருப்பாங்க. அதுலயும் சொல்லிட்டாங்க, நீங்க எங்களை தாக்கிட்டா நாங்க உங்க மேல எந்த ஒரு ரூல்ஸையும் பார்க்க மாட்டோம். ஏன்னா இஸ்ரேல் எந்த ரூல்ஸும் பார்க்காது. அதனால வந்து ஹிஸ்புல்லாவும் சொல்லியிருக்காங்க, நாங்களும் எந்த ரூல்ஸும் பார்க்க மாட்டோம், உங்களை வந்து என்ன வேணா பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து மிரட்டல் கொடுத்துருக்காங்க ஹிஸ்புல்லா தரப்புல இருந்து. இறுதியா காசாவை பற்றி பார்த்தா காசாவில வந்து நமக்கு தெரியும் இப்ப முப்பத்தி ஏழாயிரம் பேர் கிட்டத்தட்ட வந்து அங்க வந்து பொதுமக்கள் வந்து இறந்திருக்காங்கன்ட்டு. அது இல்லாம எழுபதனாயிரம் பேர்த்துக்கு மேல வந்து படுகாயம் அடைந்திருக்காங்க. கை கால்கள் வந்து அடிபட்டிருக்கு, ஊனமாயிருக்காங்க, ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க, அந்த மாதிரியான நிலைமை இருக்கு. இது வந்து காசால இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய நிலைமை. ஆனா இன்னைக்கு ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அங்க நடக்கக்கூடிய போர் அப்படிங்கிறத பார்க்கும்போது எத்தனை பேர் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு இஸ்ரேல் அறிவிச்சிருக்கு, எத்தனை பேர்த்துக்கு கை கால் போயிருக்குது, எத்தனை பேர் வந்து இல்ல இராணுவத்திலேயே இல்லாம ஓடி போயிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தோம். அதுக்குன்னே வந்து டீம் எல்லாம் வச்சு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அப்படி வந்து தப்பிச்சு ஓடி போறவங்களெல்லாம் வந்து பாதுகாக்கிறதுக்காகவே வந்து அங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஒரு இயக்கமே இருந்து கொண்டிருக்கு. அந்த மாதிரி எல்லாம் இருந்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளோ எவ்வளோ காசால வந்து அடிபட்டிருக்காங்களோ இறந்திருக்காங்களோ அதை விட அதிகமான எண்ணிக்கையில அடிபட்டிருக்காங்க இஸ்ரேல் ராணுவம், அதை விட அதிகமான எண்ணிக்கையில இறந்திருக்காங்க இஸ்ரேல் ராணுவம் அப்படிங்கிறதை வந்து சொல்றாங்க. இந்த ஒரு விஷயத்த இதுக்கான ப்ரூஃபை வந்து இஸ்ரேல் ராணுவம் தொடர்ந்து மறைத்து கொண்டிருக்குது. ஆனா நிச்சயமாக வெளியே வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்திகள் வச்சும் அங்க இருக்கக்கூடிய ஊடகங்களில அவங்க மிரட்டி வச்சிருக்காங்க. ஆனா வந்து அந்த ஊடகங்கள் வாயிலாக கசியக்கூடிய விஷயம் என்னன்னா, நேரடியாக செய்தி போட்டு அவங்கள ஜெயில போட்டுருவாங்க. அவர்கள் மூலமாக அங்க இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள் பெற்றுக்கொண்ட செய்தியின் அடிப்படையில அவர்களின் வாயிலாக அங்க இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள்லாம் பெற்றுக்கொண்ட பெற்றுக்கொண்ட செய்தியின் அடிப்படையில பார்க்கும்போது இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் இறந்ததை விட அதிகமான இராணுவம் அங்க இறந்திருக்கு. அதை மறைத்துட்டு அதை வந்து பொறுத்து கொள்ள முடியாம தான் இத்தனை பொதுமக்களை அவர்கள் கொண்டு கொண்டு இருக்காங்க. அது இல்லாம இப்ப தொடர்ந்து வடக்கு காசாவிலையும் ரஃபாவிலையும் இதுவரையும் வரலாறு காணாத அளவுக்கு தினமும் நூத்துக்கணக்கான பேர் இறந்துட்டு இருக்காங்க. முன்னூறுல இருந்து ஐநூறு வரையும் வந்து இறந்துட்டு இருக்க கூடும் அப்படிங்கக்கூடிய தகவலை ஆய்வாளர்களும் போரை கண்காணிக்கக்கூடிய நிறுவனமும் அறிவிக்கிறாங்க. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள். அடுத்த ஒரு காணொலியில நம்ம சந்திப்போம்.